Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மிச்சமான சப்பாத்தி வச்சு நல்ல சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலு பெரிய சைஸ் சப்பாத்தி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா அளவு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பிச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. துருவியோ இல்லை இப்படி கட் பண்ணியோ எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் தேங்காவும் இதில் போட்டுட்டு வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. பல்ஸில் ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். அதே சமயத்தில் பேஸ்ட்டாகவும் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ரவை ரவையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் வந்து ஒரு கப் அளவு வெல்லம், ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வெல்லம் கரைஞ்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பாகுபதம் வர வரைக்கும் காய்ச்சணும் தேவையில்லை. நல்லா கா லேசாக வந்து வெல்லம் கரைஞ்சி வந்ததும் தூசி மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போது இது செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த சப்பாத்தி தேங்காய் மிக்ஸை போட்டு லேசாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக அரைச்சி வறுக்கிறதா இருந்தால் கூட வறுக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காவை பொடியை அரைச்சி நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த சப்பாத்தியை அரைச்சி அதுக்கப்புறம் சேர்த்து வறுக்கிறதா இருந்தாலும் வறுக்கலாம். உங்களோட விருப்பம் தான். நான் வந்து சேர்த்தே தான் அரைச்சிருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா அந்த மாதிரி கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இன்னும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேன்லேருந்து தனியாக வந்து பிரிஞ்சு நல்லா ஒன்று போல் சேர்ந்து வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு நல்லாவே கட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது கூட சேர்க்குறதுக்காக வந்து நட்ஸெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து இன்னொரு பேனை வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பும் பத்து பதினஞ்சு காஞ்ச திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா இது உப்பி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம் கூட நீங்கள் பொடிசாக கட் பண்ணி நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். எவ்வளோ அளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நட்ஸை சேர்த்திங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்த அந்த நெய்யோடையும் சேர்த்து இந்த நட்ஸையும் இதோட சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஒன்று திரண்டு நல்லா வரணும் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் leftover சப்பாத்தியில் இது மாதிரி செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.